6 யூஸ்ஃபுல்லான கிச்சன் ஹேக்ஸ் பார்க்கலாமா? First one ginger. இஞ்சி உரிக்கிறப்போ தொலி உரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நைஃப் யூஸ் பண்ணாமல் ஸ்பூன் யூஸ் பண்ணால் டக்குன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட், புளி வாங்கி ரொம்ப ஸ்டோர் பண்ணும்போது கொஞ்ச நாளில் அது கலர் மாறிடும், வேஸ்ட்டாக போகும், வண்டு பூச்சி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இனிமேல் புளி ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ ஒரே ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ரொம்ப நாளைக்கு புளி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் புளியில் எந்த வண்டும் விழுகாது, அதோட டேஸ்ட்டும் மாறாமல் அதே மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஹேக்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேர்ட், தயிர் வாங்கினதுக்கப்புறம் ஒரு 2-3 நாளில் வெளியிலேருந்து தயிர் வாங்கியிருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் உர ஊற்றி சேர்க்குற தயிராக இருந்தாலும் சரி, 2-3 நாளில் ஒரு மாதிரி புளிச்ச ஸ்மெல் வந்து புளிச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க ஒரே ஒரு துண்டு இஞ்சி மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா தயிரோட புளிப்பு இன்ஸ்டண்ட்டாக குறையிறது நமக்கு தெரியும். இன்ஸ்டண்ட்டாக அதோட புளிப்பு தன்மை மாறிடு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, வெள்ளைப்பூடு கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பண்ணும்போதோ இல்லை வேறு ஏதாவது சமையலுக்கு வெள்ளைப்பூடை நிறைய உரிச்சிட்டோன்னா கையில் அந்த வெள்ளைப்பூடோட ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு டூத் பேஸ்ட் எடுத்து கொஞ்சமாக போட்டு தேய்ச்சி கழுவிட்டோம்னா உடனே கையில் ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல் வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளைப்பூடு ஸ்மெல் கையில் போயிடும். அடுத்த ஹேக், முட்டை வாங்கி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணும்போது நம்ம ஆம்லேட்டோ இல்லை வேறு எதுக்காவது முட்டை புரிஜியோ ஏதாவது செய்யும்போது முட்டை நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு தெரியும். ஆனால் பாயில் பண்ணுறப்போ அந்த எக் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி டைமில் தண்ணியில் முட்டையை போட்டு பார்த்தோன்னா அந்த எக் வந்து ஃபுல்லாக மூழ்கி கீழே போயிருந்துச்சுன்னா அது ஃப்ரெஷ்ஷான எக். இதே அந்த எக்கு மேலே மூழ்காமல் மிதந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த எக் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த வீடியோவில் வர மாதிரி கீழே இருக்க முட்டை ஃப்ரெஷ்ஷான முட்டை, மேலே மிதந்துட்டு இருக்குல்ல அந்த முட்டை வந்து கொஞ்சம் பழசு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில சமயங்களில் அடுத்த ஹேக் வந்து சில சமயங்களில் பச்சை மிளகா வந்து உரிக்கும் பொழுது கையில் எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பச்சை மிளகா கட் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அப்போது கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து ரெண்டு கையிலையும் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமேல் நம்ம கட் பண்ணோன்னா கையில் அந்த எரிச்சல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஹேக். லெமனில் வந்து ஜூஸ் எடுக்கும்போது ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு நல்லா அதை குத்தி விட்டுட்டு அந்த ஃபோக் ஸ்பூனை வந்து இந்த லெமன்லேயே குத்திட்டு நல்லா நம்ம புழிஞ்சு எடுத்தோன்னா நிறைய லெமன் ஜூஸ் நமக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் ரைஸ் ஆக்கும் போதும் லெமன் ஜூஸ் ஆக்கும் போதும் கண்டிப்பாக இந்த ஹேக் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஹேக்கு சேனலை மறக்காம.